இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா kundarapalli வெள்ளிக்கிழமை மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த வீடியோஸ்ல நம்ம வந்து HF மாடு, Jersey மாடுங்க தான் வந்து பார்க்க போறோம். வளர்ப்பு கண்ணுங்க, கைக்கிற மாடு. அப்படியே வந்து பார்ப்போம். ஸோ வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ண பாருங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். இந்த மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா நாட்டு மாடுங்க தான் ஒரு 70% வந்து இருக்கும். ஸோ HF Jersey வந்து பாத்தீங்கன்னா ஒரு 30% தான் வந்து இருக்கும். ஸோ அப்படியே வந்து பார்ப்போம். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு கண்ணுக்குட்டி வந்து இருக்கு.
13 கொடு.
13,000 வந்து சொல்றாங்க. சின்ன கண்ணு. இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய கண்ணாவே இருக்கு. இன்னும் 2-3 மாசத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பருவத்துக்கு வந்துடும் இந்த கண்ணெல்லாம். என்ன விலைண்ணா அது?
20,000 கொடுப்பேன்.
20. 20,000. என்ன விலைண்ணா அது?
23,000.
23. நல்லா வந்து பெரிய கண்ணு தான், 23,000. எல்லாம் வந்து பருவத்துக்கு வேற ஸ்டேஜ் இதுங்கெல்லாம். இது வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து பெரிய கண்ணு, பல்லு போட்டு இருக்கும். இது என்ன பல்லுனா? ரெண்டு பல்லு போட்டுச்சு. விலைண்ணா இது? 32. இப்போ ரெண்டு பல்லு 32,000. நல்லா பெரிய கண்ணு தான். ஸோ பருவத்துக்கெல்லாம் வந்திருக்கோம் ஆல்ரெடி. எல்லாம் இங்க வந்து பாத்தீங்கன்னா மாடு கண்ணோடு இருக்கு பாருங்க. நல்லா இருக்கு மாடு. ஆனா
சொல்லணும் நீ ஐயா, கவர் கூட சொல்லணும்.
இது என்ன பல்லு?
என்ன?
பல்லு?
பல்லா? எவ்வளோ எவ்வளோ? 27.
பல்லு நாலு பல்லு.
27 சொன்னா.
27.
ஒரு நாலு பல்லு மாடு, மாடு கண்ணோட இருக்கு. நல்லா இருக்கு மாடு, நல்லா உடம்பு இருக்கு. விலைனா?
என்ன?
விலை இது 47.
47,000 சொல்கிறேன்.
இதுல
மனநா.
இங்க வந்து பாத்தீங்கன்னா ஜெர்சி குட்டி சின்ன சின்ன குட்டியா இருக்கு. இது வந்து கொஞ்சம் சின்ன குட்டி, அது கொஞ்சம் நல்லா வந்து பெரிய குட்டியாவே இருக்கு. என்ன விலைனா? என்ன விலை அது?
10,000.
10. இது
இது 17.
17. ஸோ அது 10, இது வந்து 17. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 கைக்கரை மாடு வந்து வச்சிருக்காங்க பாருங்க. சென்ட்ரல்ல இருக்கிறதெல்லாம் நல்லா வந்து மடி வச்சிருக்கு. 3 மாடுமே நல்லா இருக்கு. ஸோ மூணுமே வந்து நல்லா தான் இருக்கு மாடு. ஸோ அப்படியே வந்து கேட்டு பார்ப்போம். சென்ட்ரல்ல இருக்க மாடு நல்லா வந்து பெரிய மாடாவே இருக்கு. செனையால பாலா என்னன்னு தெரியல. இது என்ன பாலா சனையானா? பால் மாடு. இதா பல்லுனா அது சரியா வந்துடுச்சு.
சரியா
ஸோ பால் மாடு தான் நல்லா இருக்கு. மாடு வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து பெரிய மாடு, சரி பல்லு. அது விலைனா எவ்வளோ?
75 சொல்லுங்க. 75.
75. ஸோ 75,000 சென்டர்ல இருக்க மாடு. நல்லா இருக்கு மாடு. அந்த மாட்டு கண்ணா இது? அதுனா கைப்பால்.
கைப்பால் 37 சொல்லுங்க.
ரெண்டு பல்லு 37ஆ? 10 லிட்டர் இருக்கு.
10 வருதா?
ஸோ 10 லிட்டர் பால் 37. இங்க வந்து பாத்தீங்கன்னா சின்ன கண்ணுக்குட்டி தான். ஸோ நல்ல கலர், கொஞ்சம் கருப்பு, ரெண்டு கலரா இருக்கு. என்ன விலைண்ணா இது? 11. இது எத்தனை மாசம் கண்ணா இருக்கும்?
ஒரு 6-7 மாசம்.
6-7 மாசம். 11,000, 6-7 மாசம் கண்ணு. நல்லா இருக்கு கலரு. ஓரளவுக்கு வந்திருக்கு வளர்ப்பு கண்ணுங்க இந்த வாரம்.
இது ரெண்டு 13.
ரெண்டுமே 13ஆ?
13.
இது பில்லு குளித்தெல்லாம் எடுத்துக்குதானா? ஆஹா.
போறதுக்கு ஆளுதான்.
ஸோ ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா 13. ஸோ உடம்பு கம்மி தான். வாங்கிட்டு போய் வளர்த்தாங்கன்னா ஓரளவுக்கு நல்லா கண்ணுக்குட்டி வந்துடும். ஏன்னா அந்த பில்லு குளித்தெல்லாம் எடுத்துக்கும். ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மார்க்கெட்டிங்கும் வந்து வருவாங்க. காரிமங்கலம், kundarapalli, இந்த மாதிரி ஒரப்பம் எல்லா சந்தைக்கும். நல்லா இந்த கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஹைட்டு லென்த் இருக்கு. ஸோ இந்த கருப்பும் வந்து நல்லா இருக்கு. ஸோ ரெண்டு கண்ணுமே வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக வரும் மாடாச்சுன்னா. நல்லா வந்து ஹைட்டு லென்த் இருக்கு ரெண்டுமே. என்ன விலைண்ணா?
21 வாங்கிறதுக்கு கொடுத்துட்டு பிடிச்சிக்கோ.
21. இது இது
அதெல்லாம் அவ்வளோதான் சொல்லுங்க.
21ஆ? 22. 21, 22 சொல்லிட்டு இருக்காங்க ஒவ்வொரு கண்ணும். அது நல்லா இருக்கு குட்டி. ரேட்டு தான் கொஞ்சம் அதிகமா இருக்கு. நான் அந்த ரேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா HF குட்டியை வந்து வாங்கலாம். எல்லாம் வந்து வளர்ப்பு கண்ணுங்க தான் நிறைய வந்துருக்கு இந்த வாரம் ஓரளவுக்கு. அப்படியே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கைக்கரை மாடு வந்து பார்ப்போம். நம்ம வந்து கைக்கரை வந்து அந்த சைடு வந்து இருக்கும். நல்லா இருக்கு கலரு, நல்லா ஹெவியா வரும் இதுங்கெல்லாம் வாங்கிட்டு போனோம்னா. அப்படியே வந்து இந்த சைடு வந்தவங்கெல்லாம் கைக்கரை மாடுங்க வந்து இருக்கும். அப்படியே பார்ப்போம், ஏதாச்சும் நல்ல மாடு இருந்தா அப்படியே அந்த ரேட்டுங்க வந்து கேட்போம். ஸோ அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு கண்ணு வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க, அது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி. என்ன விலைண்ணா? என்ன விலை?
20.
20,000 சொல்றாரு. ஸோ, கைக்கற மாடு வந்து பாத்தீங்களா அந்த அளவுக்கு வந்து எதுவும் இல்லை. இந்த சந்தையில வந்து பாத்தீங்கன்னா நாட்டு மாடு வாங்கலாம். ஸோ அதை விட்டோம்னா வந்து பாத்தீங்கன்னா வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க, எச்ச மாடு, ஜெர்சி மாடு. கைக்கற மாடு கொஞ்சம் இதாக தான் வரும். அதே விட்டங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சென மாடு வந்து ஒரு அளவுக்கு வரும். ஸோ அதிகமாக வராது. ஆனால் ஸோ கைக்கற மாடே வந்து பாத்தீங்கன்னா நல்லா மாடுங்களே இல்லை. சரி, ஓகே, இந்த வீடியோஸ் வந்து முடிச்சுப்போம். Thank you for வாட்சிங். Bye friends. ஆனால் கைக்கார மாடு இல்லை, ஓரளவுக்கு வந்து வளர்ப்பு கன்று இதெல்லாம் வந்து பார்த்துருப்போம். ஸோ அடுத்த வாரம் வந்து பார்ப்போம் இந்த மார்க்கெட்டை.